இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்படி மடித்து தைக்கும் பொழுது இந்த கீழே இருக்கிற துணியை இந்த ஒரு விரலால் டைட் பண்ணிக்கணும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா, ப்ளவுஸில் வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கு நம்ம சொல்யூஷனை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முதுகு இருக்கு இல்லைங்களா, அந்த இடுப்பு சைடு, அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப், ஒரு விரல் கை விடுற அளவுக்கு கேப் விழும். ப்ளவுஸ் ஃபிட்டிங் இருக்காது, இந்த அளவுக்கு இப்படி வந்து கேப் விழும். இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரக்கூடியவங்களுக்கு இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணோன்னு சொன்னாக்கா அந்த ப்ராப்ளமே வராது. அது நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் வந்து பேக் பார்ட்டை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கிறேன். அதாவது லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். சென்டரில் துணி கொடுத்து அட்டாச் பண்ணிவிட்டேன். நெக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த டாட் வந்து ஸ்டிச் பண்ணணும். இந்த டாட் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ நம்ம எப்பயும் போல் டாட் ஸ்டிச் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒரு டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். ரெண்டு டாட் ஸ்டிச் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் இப்படி கிராஸ் ஆகுது பாருங்கள். அதான் ஸ்ட்ரைட்டாக இருந்த துணி டாட் நம்ம இப்படி பிடிச்ச பிறகு இப்படி லைட்டாக பெண்ட் ஆகுதுங்களா. அப்போ இந்த மாதிரி பெண்ட் ஆகக்கூடிய நேரத்தில் இங்கே தூக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ பாருங்கள், இங்கே வந்து ஆஃப் இன்ச் நம்ம விட்டுருக்குறோம் தைக்கிறதுக்கு. ஃபுல்லாக வந்து ஆஃப் இன்ச் தான் நம்ம தைக்க போகிறோம். ஆனால் சாதாரணமாக நமக்கு நார்மலாக தைக்கணும்னா அந்த ஆஃப் இன்ச் நம்ம தைச்சிருவோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நான் வந்து பீஸ் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பால்சன் பட்டிக்கு பீஸ் எடுத்துருக்குறோம். அதாவது தச்சு உள் பக்கமாக திருப்புறதுக்காக கிளாத் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதில் எப்படி தைக்கணும்னா, இப்போ பாருங்கள், டாட் நம்ம தைச்ச பிறகு இந்த ஷேப் இப்படி லைட்டாக பெண்ட் ஆகுது பாருங்கள். இதாவது ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் இப்படி லைட்டாக பெண்ட் ஆகுது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இதை வந்து ஸ்ட்ரைட்டாக தைச்சோன்னு சொன்னால் அந்த ப்ராப்ளம் வராது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பாருங்கள், இப்போ நான் டேப் வச்சு காட்டுறேன். இப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு வருது பாருங்கள். அதான் ஆஃப் இன்ச்சு தான் தைக்கணும், ஒரு கால் இன்ச்சு நமக்கு பெருசாக வருது. அப்போ நம்ம இப்படி தைக்க முடியாது. இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே தான் எடுக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதை கனெக்ட் பண்ணிக்கணும். இதை கனெக்ட் பண்ணிக்கணும். இதை கனெக்ட் இங்கே வந்து கரெக்டாக ஆஃப் இன்ச்சும் இங்கே நீங்கள் வந்து மேலே ஏற்றுட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து வச்சுக்கிறேன். கால் இன்ச் நம்ம வந்து மேலே ஏற்றினா போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி கரெக்டாக நம்ம தைச்சிட்டோன்னு சொன்னாக்கா இங்கே வந்து ஆஃப் இன்ச் கரெக்டாக வந்துடும். இங்கே மட்டும் இப்போ இங்கே அரை இன்ச் பிடிக்கணும் இல்லைங்களா, இங்கே வந்து அரை இன்ச் பிடிக்காமல் ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து தைச்சோன்னு சொன்னாக்கா நமக்கு அந்த ப்ராப்ளம் வராது. இப்போ நான் இங்கே பிடிச்சிக்கிறேன். இதான் வந்து இப்போ டாட், மெயின் டாட். இப்போ இதை கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இதை வந்து கனெக்ட் பண்ணி தைக்கிறேன்.
இந்த மார்க்கு தான், இந்த மார்க் இல்லை, இந்த மார்க்கில் வச்சு நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணுறோம். ஆனால் இங்கே வரும்பொழுது அரை இன்ச்சுக்கு வந்துடணும். இங்கே வருது கால் இன்ச்சு. இந்த பாருங்கள், இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா நேராக வந்துட்டு இங்கே மட்டும் இங்கே போகிற தையலை இந்த பாருங்கள், இங்கே வரக்கூடிய தையலை இப்படி கிராஸ் பண்ணி மேலே ஏற்றிட்டோம் கால் இன்ச்சு. சரிங்களா? இங்கே வரக்கூடிய தையல் இங்கே ஏற்றிட்டோம். அப்போ இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். லைட்டாக ஒரு அர்க்காட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு. இப்போ ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி மடிச்சிடலாம். இப்படி மடித்து தைக்கும் பொழுது இந்த கீழே இருக்கிற துணியை இந்த ஒரு விரலால் டைட் பண்ணிக்கணும். லைட்டாக டைட் பண்ணி நீங்கள் தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங், அவுட்புட் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இந்த பாருங்கள், இப்போ உங்களுக்கு அந்த எடுத்துகிட்டு இருக்கிற பிரச்சனை வராது. ஏன்னா வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.